தென்னிந்திய சினிமாவில் மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ் மன்னனாக Thalapathy Vijay வலம் வருகிறார். இவருடைய படங்கள் தொடர்ந்து வெற்றிகளை குவித்து வசூல் சாதனைகளையும் படைத்து வருகிறது. கடைசியாக வெளியான கோட் திரைப்படம் 550 கோடிகளுக்கு மேல் வசூல் செய்ததாக கூறப்பட்டது. இந்த திரைப்படத்தின் வெற்றியால் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் மற்றும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்திருந்தது. விஜய் படங்கள் வெளியாகி சுமாரான விமர்சனங்களை பெற்றாலும் எல்லோருக்கும் லாபத்தை கொடுத்துவிடும். இதனால் தான் அவரை தொடர்ந்து படங்களை நடிக்க கூறி வருகின்றனர். இந்த நிலையில் விடாமுயற்சி திரைப்படம் திரையரங்கில் வெளியாகி வசூல் சாதனைகளை படைத்து வருகிறது. ஆனால் விஜய் படங்களின் சாதனை அளவுக்கு படைக்குமா என்பது சந்தேகம்தான். தமிழ் சினிமாவில் 1000 கோடி வசூலை எந்த படம் படைக்கப் போகிறது என்று ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஏற்கனவே விஜயின் லியோ திரைப்படம் இந்த சாதனையை படைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. அந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 700 கோடிகளுக்கு மேல் வசூல் செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் திரைப்படங்கள் இந்த சாதனையை படைக்குமா என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விஜய் படங்களின் வசூலை கூட முந்தவில்லை. இதனால் தமிழ் சினிமாவில் முதல் 1000 கோடி வசூல் சாதனையை ஜனநாயகன் திரைப்படம் படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் ராஜமௌலியும் இந்த படத்தின் போஸ்டரை பார்த்து பாராட்டி பேசியிருக்கிறார். விஜய் படங்கள் கண்டிப்பாக இந்த முறை 1000 கோடி வசூலை அள்ளும் எனவும் கூறியிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மொழிகள் 1000 கோடி வசூல் சாதனைகளை படைத்திருக்கின்றன. தமிழ் சினிமாவில் விஜய் அல்லது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் இந்த சாதனையை முதலில் படைக்க வாய்ப்புள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்திற்கும் பெரும் எதிர்பார்ப்பு உருவாகி வருகிறது.